கோவம்தான், வெறிதான், கோபம். அந்த வேலைக்காரி மேல கோபம், வெறி, அந்த படையப்பனை அடையணுன்ற வெறி.
இப்ப கோவப்பட்டு யாரும் என்னம்மா பண்ண போற?
என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த வேலைக்காரன் நாய் நான் படையப்பனை விரும்புறேன்னு தெரிஞ்சு கூட ஒன்னும் தெரியாத பூனை மாதிரி இருந்துகிட்டு அந்த புளிய வளைச்சு போட்டால அவளை விட மாட்டேன். அவளை மட்டும் இல்ல, நம்ம அப்பா சாவுக்கு காரணமா இருந்த அந்த படையப்பனையும் அவன் தெய்வமா வணங்குறானே அவங்க அம்மா, அந்த திமிரு பிடிச்ச மூதேவியும் விட மாட்டேன். வாழ்நாள் பூரா அவங்க ஒவ்வொரு நாளும் சாகிற மாதிரி அவங்க கூட வாழ்ந்துகிட்டே அவங்கள சாகடிப்பேன்.
அவன் தான் ஊர் முன்னால அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டானே, இனிமே நீ எப்படிமா அந்த வீட்டை போய் வாழ முடியும்?
முடியும், என்னால முடியும். இந்த நீலாம்பரி நினைச்சா நிச்சயமா முடியும்.
சரிம்மா, இப்ப என்ன பண்ண சொல்ற சொல்லு. ஆளுங்களை விட்டு அந்த படைப்பை அள்ளிட்டு வர சொல்லு.